ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்பவே நல்லா இருக்கோம்.
அப்புறம் எல்லாருக்கும் நம்ம தமிழர் திருநாளாம் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆக்சுவலி நீங்கள் எல்லாரும் கேட்கலாம், இப்போ புது கப்பிள்ஸ் யார், கிருஷ்ணா வைஷ்ணவி தானே, அவங்களுக்கு பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணலையான்னு கேட்கலாம். ஆனால் எங்கள் அருள் மாமா தானே விவசாயம் பண்ணுறாரு. ஸோ அவர் வந்து தைப்பொங்கல் நல்வாழ்த்து சொன்னால் தானே நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம அருள் மாம்சை வச்சு உங்கள் எல்லாருக்கும் தைப்பொங்கல் வாழ்த்து சொல்லலாம்னு வந்துட்டோம்.
ஆமாங்க, நம்ம ஒவ்வொரு நாளும் சாப்பிட்ற சாப்பாட்டை உருவாக்குறது ஒரு விவசாயி தான். அவங்க படுற கஷ்டம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம பேசலாமே தவிர ஆனால் நம்மளால அந்த கஷ்டத்தை ஒரு நாளும் அனுபவிக்கவும் முடியாது, உணரவும் முடியாது. ஏன்னா விவசாயம் பண்றதுல சந்தோஷமும் இருக்கு, கஷ்டமும் இருக்கு.
விவசாயம் நம்மளால பண்ண முடியல அப்படின்னாலும் விவசாயம் பண்ணுற உழவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல நாளில் நன்றியை சொல்லிடலாம்.
எங்க கூட சேர்ந்து நீங்களும் விவசாயிகளுக்கு உங்களோட நன்றியை தெரிவிச்சிடுங்க. அனைவருக்கும் தைத்திருநாளாம் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
உறவுகளின் புன்னகை வீட்டில் பொங்க, இனம் புரியா இன்பம் மனதில் பொங்க, நண்பர்களோடு மகிழ்ச்சி பொங்க, சொந்தங்களுடன் மகிழ்ச்சியாய் வாழ அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கலோ பொங்கல்.